வணக்கம் நண்பர்களே. கரூரில் விஜயோட பரப்புரை கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தோரு பேர் மரணிச்சாங்க இல்லையா? அந்த மரணத்தை விசாரிக்க சிபிஐ குழு வந்து இன்னைக்கு கரூருக்கு வந்திருக்கு. அவங்க விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த விசாரணை எப்படி போகும் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சிடும். அது ஒரு பக்கம். இப்போ அங்கே உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படிங்கிறத களத்தில் போய் ஆய்வு செய்து பல உண்மைகளை வந்து சுயமாக செயல்படுகிற சில குழுக்கள் வந்து வெளிக்கொண்டு வருது. இதில் இதற்கு முன்பு வந்து சில அந்த யூடியூப் சேனல் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த சுயாதீன பத்திரிகையாளர்கள் அவங்க போயிட்டு களத்தில் இறங்கி என்னென்ன மாதிரியான அந்த தாவேக்காவினர் என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணாங்க, என்ன அத்துமீறல் நடந்தது, எப்படி வந்து இவ்வளோ பேர் வந்து கொல்லப்பட்டனர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஒரு ஃபைண்டிங்ஸ், அவங்க உண்மை கண்டறிந்து என்னங்கிறத சொல்லியிருந்தாங்க. அவர்களுடைய அவர்கள் மட்டும் இல்லை, கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து வெளிப்படையா நம்ம எல்லாரும் பார்த்தது தான். நம்ம பார்க்காம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி என்ன நடந்துங்கிறத எல்லாரும் பார்த்துட்டோம். அதுல வந்து முதல்வர் இரண்டு நாட்களுக்கு முன்பு சட்டப்பேரவையில் என்னென்ன நடந்ததுங்கிறத ரொம்ப தெளிவா, ரொம்ப எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாத என்ன நடந்ததோ நடந்தது நடந்தபடி அங்க அவரு சட்டப்பேரவையில் சொல்லிட்டாரு, அதை பதிவு பண்ணிட்டார். அதன் பிறகு வந்து இந்த தனியார் சேனல்கள் போய் அங்க கண்டறிந்துட்டு வந்த உண்மைகளையே வந்து போட்டு உடைச்சிட்டாங்க. சிறப்பு வீடியோக்கள் நிறைய வெளியிட்டு இருந்தாங்க. அதுல எந்த அளவுக்கு வந்து விஜய் ஒரு முழுமையா இந்த விதிகளை எல்லாம் மீறி அதை அதில் இம்மி அளவு கூட வந்து அந்த விதிகளுக்கு அடங்காம வந்து அவன் என்னென்னலாம் செஞ்சா, எப்படி அந்த மக்களை கொன்னா அப்படிங்கிறதே வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ மகளிர் அடங்கிய ஒரு குழு, ஒரு பதினெட்டு மகளிர் அடங்கிய ஒரு குழு வந்து அங்கே போய் விசாரணை பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அதிகமாக உயிரிழந்தவர்கள் யாருன்னா பெண்கள் தான். பதினெட்டு பெண்கள், இளம் பெண்கள், தாய்மார்கள், கர்ப்பிணிகள், இரண்டு கர்ப்பிணிகள் உள்பட பதினெட்டு பேர் வந்து அதில் மரணிச்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம். ஒரு பெண் மரணம் அடைவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய துயரம், ஒரு சமூகத்தின் சாபக்கேடு மாதிரி தான் அது. இந்த மாதிரி ஒரு துர்மரணம் அப்படிங்கிறது. அதுல பதினெட்டு பெண்களுங்கிறது உண்மையிலேயே தாழ முடியாத மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால பெண்கள் போயிட்டு அங்க உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து அங்க ஒரு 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 இம்மி அளவு கூட வந்து மிகையின்றி ஒரு விஷயத்த வந்து அவங்க நேற்று ப்ரெஸ் மீட்ல வந்து தெரிவிச்சாங்க. நான் ஆரம்பத்தில் வந்து அதுல பெரிய ஆர்வம் எனக்கு ஒன்றும் வரல. நிறைய பேர் இப்படி போறாங்க, உண்மை கண்டறியறாங்க, வராங்க, அதனால இது அப்படி ஒரு குழு அப்படிதான் நான் முதல்ல பார்த்தேன். ஆனா செய்தியாளர் சந்திப்புல அவங்க அங்க விசாரிச்சது, அங்க மக்கள்கிட்ட பேசுனது, மக்கள் அவங்ககிட்ட தெரிவிச்சது, இதை வந்து சற்று மிகையின்றி அவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க பாருங்க. அந்த த வே ஆஃப் அவங்களுடைய அந்த சொன்ன விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சரியா இருந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அதுல ஏன் இவ்வளோ பேர் வந்து செத்தாங்க அப்படின்னா அதற்கு முழு காரணமும் விஜயனுடைய தாமதம் தான். அந்த தாமதம்ங்கிறது எப்படி ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத வந்து அங்க இருக்கிற மக்கள் சொன்னதையே வந்து அவங்க அப்படியே இங்க சொன்னாங்க. அவங்க யாரும் விஜய திட்டல, குறையும் சொல்லல, ஆனா காரணம் தான். ஏன்னா விஜய் வந்து சொன்ன நேரத்துக்கு வந்திருந்தா இங்க ஆயிரம் பேர் கூட இல்லைங்க. பன்னெண்டரை மணிக்குன்னு சொல்லிட்டு அவங்க கட்சி சார்பா அறிவிச்சாங்க, அதிகாரப்பூர்வமாக மைக்கில் வந்து அறிவிச்சாங்களாம். கட்சி சார்பா பன்னெண்டரை மணிக்கு வந்து விஜய் வந்துருவாரு, வந்து இங்க பேச போறாரு அப்படிங்கறத வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. அந்த நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எட்நூறுல இருந்து ஆயிரம் பேர் தான் அந்த இடத்துல அந்த ஸ்பாட்ல வந்து இருந்திருக்காங்க. அந்த வேலுச்சாமிபுரம் கடை வீதியில வெறும் எட்நூறு பேர். அதுக்கு பிறகு வந்து மூணு மணிக்கு வந்துருவாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மூணு மணிக்கு, ஏன்னா வாங்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட நேரம் மூணுல இருந்து பத்து, அதனால மூணு மணிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அங்க அந்த ஒரு ஐஆர்எஸ் அதிகாரின்னு ஒருத்தன் போய் அங்க சேர்ந்திருக்கான் பாருங்க, ஒரு அரைவேக்காடு, அந்த நபர் வந்து சொல்லியிருக்கான் மூணு மணிக்கு வந்துடுறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் வேலுச்சாமிபுரத்தில் இருந்த மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நீங்க கேட்டா அதிர்ச்சி அடைவீங்க, மூவாயிரம் பேர் தான். வெறும் மூவாயிரம் பேருக்கும் குறைவா இருந்திருக்காங்க அந்த மூன்று மணிக்கு. அந்த மூன்று மணிக்கு விஜய் வந்து பேசிட்டு போயிருந்தா எவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்காதுங்க, இவ்வளவு பேர் செத்து இருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னொன்னு, அங்க இந்த பார்க்கிங் வசதிகள் அந்த அந்த இடத்துலதான் ஓரளவுக்கு பார்க்கிங்க்கு இடம் இருக்கு அப்படின்னு தான் போலீஸ் அந்த இடத்த வந்து அனுமதிச்சிருக்காங்க. ஆனா எங்கெல்லாம் வந்து வழி இருந்ததோ, அதாவது மக்கள் தப்பிச்சு வெளியேறுவதற்கு அங்கங்க நிறைய வழி அந்த ஏரியாவில தான் இருந்ததாம். அந்த தெருக்கள், அந்த சந்துகள், அது மொத்தத்தையும் வந்து போட்டு அடைச்சிட்டு இருக்காங்க வண்டிகளை நிப்பாட்டி. யாரு? இந்த தவெக அந்த ரசிகர்கள் இருக்காங்களே, அந்த பயலுங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்க கொண்டு அந்த வண்டியை அங்கங்க அங்கங்க அப்படி அப்படி போட்டுட்டு இந்த கூட்டத்துல வந்து அவங்க கலந்தனுடைய விளைவு, இந்த நெரிசல் நேரத்துல தப்பிச்சு ஓடலான்னு சொன்னா ஒரு பக்கம் இந்த மனித சங்கிலி மாதிரி போட்டு வெளியேற விடாம தடுத்திருக்காங்க இந்த தவெக கட்சிக்காரங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த வண்டிகள் எல்லாம் எல்லா சந்தையும் வந்து அடைச்சதுனால வெளியேற முடியல. அப்படி இது எல்லாமே வந்து நடைமுறையில அங்க என்னென்ன சிக்கல் அப்படிங்கிறத வெளியே நம்ம அங்க அந்த இடத்துக்கு போகாத நம்ம அந்த சம்பவத்தை நேரில், அதாவது அந்த இடத்துல ஐ விட்னஸா இருந்து பார்க்கல, நம்ம தொலைக்காட்சியில் தான் பார்த்தா. ஆனா அங்க போய் விசாரிச்சவங்க சொல்ற ஜெனியூன் ரீசன் இது. இது எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ரீசன் தான். அதே நேரம் போலீஸ் மேல அவங்க வச்ச ஒரே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க முன்கூட்டியே, அதாவது ஒரு ஐந்து அல்லது ஆறு மணிக்கு வந்து இந்த கூட்டத்துடைய நிலவரத்தை பார்த்து விஜய் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டி இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிறதா இந்த உண்மை கண்டறியும் குழு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அதை வந்து ஏற்று ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அதுக்கு முன்னே அரியலூருக்கு போகவிருந்த விஜயை வந்து எஸ்பி கூப்பிட்டு நிப்பாட்டின உடனே அவர் நிப்பாட்டிட்டு கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதே மாதிரி வந்து இங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு, அதை செஞ்சிருக்கணும். ஏன் அதை செய்யாம விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி போலீஸ் முன்னாடி நிற்கிது. அதை மறுப்பதற்கில்லை. இப்ப சிபிஐ குழு விசாரிக்கும் போதும் கூட இந்த கேள்வியை வந்து அவங்க எழுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த பார்க்கிங் வசதி, அந்த எல்லா சந்துகளையும் வந்து இந்த வண்டியை போட்டு அடைச்சிட்டு போயிருக்காங்க. மக்கள் வெளியேற முடியாம நெரிசல்ல சிக்கியிருக்காங்க. பார்க்கிங்க்கு உரிய இடம் இங்க இருக்குன்னு போலீஸ் சொல்லுச்சு இல்லையா, அந்த இடத்த க அடையாளம் காட்டியிருக்கலாமே. இந்த ரசிகர்கள் அவ்வளோ பேரையும் வந்து அங்கே விரட்டி விட்டுருக்கலாமே. பார்க்கிங் போய் முதல்ல வண்டியை ஒழுங்கா நிப்பாட்டு வாடா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கலாம். ஏன் அதை செய்யல? ஐநூறு போலீஸுக்கு மேலே அறுநூறு போலீஸுக்கு மேலே இருந்தும் கூட ஏன் அதை செய்யல அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த ஐந்து மணி வரைக்கும் வந்து அங்கே ஐநூறு போலீஸ் எல்லாம் இல்லைங்க, நூறு போலீஸு நூற்றம்பது போலீஸ் மட்டும்தான் இருந்தாங்க. இந்த விஜய் நாமக்கல்லேருந்து ஒரு ஐயாயிரம் பேரை கூட திரட்டி கூட்டின்னு வந்தான் பாருங்க, அவன் பின்னாடியே ஒரு ஐயாயிரம் பேர் வந்தாங்கல்ல. அங்கே வந்து அங்கே போலீஸ் அந்த கூட்ட நெரிசல் ஏற்படும் போது தான் போலீஸுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சது. இது முன்னாடி இருந்தே வந்து கொஞ்சம் அதிகமான போலீஸை போட்டு இவங்களை வந்து விரட்டி விட்டுருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பாயிண்ட். அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். நானும் கூட இது ஆரம்ப நிலையிலிருந்தே நான் யோசிக்கிறது என்னன்னா, ஏன் இவ்வளோ கூட்டம் கூட விடுறீங்க, இவ்வளோ கூட்டம் சேரக்கூடாது அப்படிங்கிறது தெரியாதா? அவன் எவன் என்ன விமர்சனம் வச்சாலும் போலீஸ் ஒரே ஒரு விஷயத்தை தான் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இவ நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்த ஒதுக்குறீங்க, அந்த இடத்துல எவ்வளோ பேர் சேரணுமோ அவ்வளோ பேரை மட்டும் தான் சேர்க்கணும். மீதி பேரை வந்து விரட்டி விடுறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம், எது தடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவங்க முன் வச்சாங்க. அதுவும் வந்து சரியான ஒரு கருத்தாக தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து அப்போ இவ்வளவும் வந்து போலீஸ் மேலே சுமத்திட்டா அப்போ விஜய்க்கு பொறுப்பு இல்லையானா, விஜய்க்கு தான் முழு பொறுப்பு. நூறு சதவீதம் இந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தொரு பேர் செத்ததுக்கு நூறு சதவீதம் விஜய் தான் காரணம் என்பது இந்த உண்மை கண்டறியும் குழு சொன்னது. நம்ம சொன்னது ஆரம்பத்திலிருந்தே சொல்றத முதல்வர் சட்டமன்றத்தில் சொல்லிட்டாரு. நடுநிலை பத்திரிகையாளர் அத்தனை பேரை இதை வந்து எல்லா வீடியோக்களிலும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு முழு காரணம் விஜய், தவெக, அதனுடைய நிர்வாகிகள், உள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்கள். இவங்களை தாண்டி தான் நீங்க மற்றவங்களை குறை சொல்லணும். முழு முதல் பத்து காரணம் அடுக்குனா அந்த பத்து காரணம் தவெக தான். விஜய், விஜய் டு தவெக தொண்டர்கள் அவங்க தான் முதல் பத்து காரணம் இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு. பதினோராவது காரணமா வேணா நீங்க போலீசார் வந்து இன்னும் கூடுதலா கவனம் செலுத்தி இருக்கணும், இவர்களை தடுத்து இருக்கணும், இவ்வளவு கூட்டம் சேர விடாம அவங்கள விரட்டி இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு பதினோராவது பாயிண்டா அதை நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு மேல வந்து சதி அல்லது கிள்ளிட்டான், தண்ணி அடிச்சிட்டான், விஷ ஊசி போட்டான், இந்த மாதிரியெல்லாம் அவங்க உளர்னாங்கல்ல, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை அப்படிங்கிறது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பலரது கருத்து, அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து. மரணம் அடைஞ்சாங்களே பதினெட்டு குடும்பத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க. மரணம் அடைந்தவர்களில் பதினெட்டு குடும்பம், அந்த பதினெட்டு குடும்பமும் யுனானிமஸா சொன்னது இதுதான். அவர்கள் யாரும் வந்து விஜயை குறை சொல்லலை அப்படிங்கிறது ஒரு பெரிய பேச்சா இருக்கு. அவர்கள் குறை சொல்லலை. காரணம் என்னன்னா, நாங்க விஜய்ன்ற ஒரு நடிகனை பார்க்க வந்தோம், அவர் எங்களுக்கு தலைவராவோ அடுத்த முதல்வராவோ அவங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ஒரு பெரிய ஹீரோ எங்க ஊருக்கு வர்றாரு, அதுவும் எங்க பகுதிக்கு வர்றாரு, அவரை ஒரு வாட்டி போய் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் வந்தவர்கள் தான் அவ்வளவு பேரும் அப்படிங்கிறது தான் இந்த உண்மை கண்டறியும் குழு முன் வச்சிருக்கிற முக்கியமான கருத்துக்கள் இது அத்தனையுமே வந்து ஏற்கத்தக்கவை அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா இதில் எதுவும் மிக இல்லை. இங்க பாருங்க, இதுல விஜயை வந்து அவங்க நேரடியாக குறை சொல்லல, காரணம் அவன் தான். அதே நேரம் வந்து பர்பஸா இத்தனை பேரை கொல்லணுங்கிறதுக்காக வந்து அதை பண்ணான் அப்படின்னு அவங்க சொல்லலை. பட் நம்ம என்ன என்ன மாதிரி ஆட்கள் வந்து அதை சொல்றோம். ஏன்னா அவன் வந்து இவ்வளவு பேரை திரட்டணும், இவ்வளவு கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிற வெறி, இந்த கூட்டத்தை திரட்டணுங்கிற வெறியில தான் வந்து விஜய் இவ்வளவு லேட்டா வந்தாங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு, என்னை போன்ற குற்றச்சாட்டு. ஈவன் அந்த உண்மை கண்டறியும் குழு கூட இதை ஒரு குற்றச்சாட்டாக தான் வைக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து கூட்டம் நெரிசு, கூட்டம் ஏற்படலை, மூவாயிரம் பேர் தான் இருக்காங்க, ரெண்டாயிரம் பேர் தான் இருக்காங்கன்னு தகவல் போக போக அவன் வர்றதை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டான். அந்த புஸ்ஸி ஆனந்த் அவன் தான் பைலட் வண்டி மாதிரி வந்து அவன் கேப் அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வண்டியில் வந்தது யாருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து வேகமாக போனால் அந்த வண்டி வேகமாக வருதான், ஸ்லோவாக போனால் அந்த வண்டி ஸ்லோவாகுதான். ஏன்னா இவன் தான் அந்த வேகத்தை தீர்மானிக்கிற ஒரு ஆளாக வந்து அங்கே நின்று இருக்கான் புஸ்ஸி ஆனந்த். ஸோ விஜய் இந்த டைமுக்கு தான் அங்கே வரணுன்றதை திட்டம் போட்டு ஸ்லோவாக கொண்டு வந்ததுல இந்த புஸ்ஸி ஆனந்துக்கும் ஒரு பங்கு இருக்கு. ஏன்னா கூட்டம் குறைவா இருக்கு, குறைவான கூட்டத்தை பார்த்தா அவன் விஜய் வந்து கோச்சிப்பான் அப்படிங்கிற அந்த சைக்காலஜி தெரிஞ்சு அவன் இந்த வேலையை பார்த்துருக்கான். ஆக இவங்க எல்லாருமே கூட்டு களவாணிகள் தான். கூட்டத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தாமதமாக வந்தாங்க. அப்படி சேர்ந்ததுனால இப்படி ஆச்சு. இப்படி சேர விடாம போலீஸ் தடுத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அங்க உண்மை கண்டறியும் குழு ஹானஸ்டா சொல்லியிருக்கிற விஷயம். ஒரு சிபிஐ விசாரணை பண்ணா கூட இதை தாண்டி வந்து அவங்க புதுசா வந்து எந்த கான்ஸ்பிரசி கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரியல. அது வேணா திணிக்கிறதா ஏதாவது இருக்கலாமே தவிர நடந்தது இதுதான். இதை ஆரம்பத்துல இருந்து வந்து நம்ம முதல் வீடியோல இருந்து நம்ம சொல்றோம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்திரிகையாளர்களுடைய கடுமையான குற்றச்சாட்டு முதல்வரை நோக்கி பாயுது. இப்போ ஏன் உங்களுக்கு விஜய் மேல இவ்வளவு சாஃப்ட் கார்னர்? எதனால விஜயை நீங்க இவ்வளோ லிபரலா விட்டீங்க? ஏன் வந்து தாவேக்காவினுடைய மேல்மட்ட நிர்வாகிகள் யாரையுமே கைது பண்ணல? நீதிபதியே சொன்ன பிறகு கூட ஏன் அந்த கேரவன், அந்த பஸ்ஸை வந்து ஏன் நீங்க இன்னும் வந்து சீஸ் பண்ணல? அதுல இருக்கிற ஆதா ஆதாரங்கள் அத்தனை பேர் அத்தனையும் வந்து அவங்க அழிச்சிட்டாங்க. ஏன் அதை கேட்டு பெறலை? இந்த குற்றச்சாட்டுகளை வந்து முதல்வரை நோக்கி மிக தீவிரமா முன்வைக்கிறாங்க நடுநிலை பத்திரிகையாளர்கள். அதாவது இந்த அரசுக்கு ஆதரவாக, இந்த அரசினுடைய செயல்பாட்டுகளுக்கு ஆதரவாக பேசுகிற பத்திரிகையாளர்கள் கூட இந்த விஷயத்தில் முதல்வரை கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து தடவி கொடுத்து குற்றம் சாட்டுற அந்த விஷயம் இல்லை, சீரியஸாகவே குற்றம் சாட்டுவது என்னன்னா, முதல்வர் வந்து இதில் தவறாக ஒரு கணிப்பை முன்னெடுத்து வச்சுட்டாரு. விஜய் விஷயத்துல அவர் கணிச்சது தவறா போச்சு. அதனுடைய விளைவு வந்து இன்னைக்கு இந்த அரசே வந்து இந்த அரசையே முழுமையா குற்றம் சாட்டுகிற அளவுக்கு வந்து நிலைமை தலைகளை மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் பலரது குற்றச்சாட்டு. நீங்க என்னுடைய வீடியோ ஆரம்பத்துல நான் போட்ட வீடியோக்களை எடுத்து பாருங்க. நான் எல்லா வீடியோக்கள்லையுமே வந்து ஈவன் அந்த ஃபுல் சரக்குல வளர்ன விஜயின்னு போட்டேன்னா அந்த வீடியோவிலிருந்து பார்த்தீங்கன்னா விஜயை ஏன் கைது பண்ணல அப்படிங்கிறத தான் நான் பிரதானமாக வச்சிருப்பேன். ஏன்னா விஜய் வந்து இது மேன்மேட் டிசாஸ்டர்னு அந்த நீதிபதி சொன்னாரு, அந்த டிசாஸ்டரை கிரியேட் பண்ணது வந்து விஜய் தான். அதனால விஜய் கைது பண்ணலை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய லூப் போல தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன்னா அன்னைக்கு நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, நாடே அதிர்ச்சியில் இருக்கு, உலகில் பல நாடுகள் வந்து இது என்னடா இப்படியா இருக்கு, ஒரு இந்தியா இந்தியா அதுவும் தமிழ்நாடு பெரிய படித்த ஸ்டேட்டுன்றாங்க, அங்கே ஒரு நடிகனை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் நெரிசல் சிக்கி செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேரை வந்து ஒரு பக்கம் ஆச்சரியம், ஒரு பக்கம் எள்ளல், ஒரு பக்கம் நக்கல், இந்த தொனியில வந்து செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. அதுலேயும் சைனாவிலேருந்து வெளிவருகிற பீப்புள்ஸ் டெய்லி, சைனாவுடைய அரசு தினசரி இது, அந்த பீப்புள்ஸ் டெய்லியில் ஒரு பக்கத்துக்கு வந்து சைனீஸ்ல ஒரு கட்டுரை போட்டிருக்கான். அப்போ அவனுக்கு கிடைச்ச தகவல் படி முப்பத்தொன்பது பேர் செத்து இருந்தாங்க. முப்பத்தொன்பது பேர் கூட்ட நெரிசலில் தமிழ்நாட்டில் சென்னை, இந்த சென்னைக்கு பக்கத்தில், அவங்க அப்படிதான் போட்டிருந்தாங்க, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுனில் இந்த மாதிரி நெரிசல் ஸ்டாம்பீடில் வந்து முப்பத்தொன்பது பேர் செத்துட்டாங்க. இது காரணம் வந்து ஒரு நடிகன் அந்த ஊருக்கு வந்திருக்கா, அவனை பார்க்கறதுக்கு ஆர்வத்தில் பார்க்கறதுக்கு முண்டி அடிச்சுட்டு வந்து செத்துருக்காங்க. ஒரு நடிகரால் முப்பத்தொன்பது பேர் செத்து போயிருக்காங்க, என்ன வாட்டை பிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க செய்தி போட்டிருந்தாங்க எங்க சைனாவில். இன்னும் பல நாடுகள் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து அவங்க எழுப்பியிருந்தாங்க. இப்போ பொதுவாக ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு கல்யாணம்னே வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணம் நடக்குது, பெரிய கல்யாணம், ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து சாப்பாட்டு அந்த நெரிசல், சாப்பிட்ற டைனிங் டேபிளில் ஒரு நெரிசல், டைனிங் ஹாலில் இந்த நெரிசலில் வந்து வெளியேற முடியாமல் உள்ளே போக முடியாமல் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு இதில் மூச்சு திணறி ஒரு பத்து பேர் செத்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவாங்க போலீஸு? கல்யாணம் நடத்தின அந்த குடும்பம், கல்யாண மண்டபத்துக்கு சொந்தக்கார இத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. முதல் வேலையை அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கல்யாணம் நடத்தினவன், கல்யாண மண்டபத்துக்கு சொந்தக்காரன், ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா நடத்தின நீ தாண்டா அதுக்கு பொறுப்பு, கட்டின நீ வந்து ஒழுங்கா கட்டாம விட்டுட்டு நல்லா வெளியே போறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் முதலில் கைது செய்வார்கள். அப்புறம் அங்கே இருக்கிற நிர்வாகிகள் அல்லது வேலை செஞ்சவங்க அவங்கெல்லாம் கூட கைது பண்ண வாய்ப்பு இருக்கு. ஒரு பள்ளியில ஒரு குழந்தை செத்து போகுது, ஒரு செத்த உடனே முதல்ல என்ன பண்றான், அந்த பள்ளி தாளாளர் குழந்தையை கொல்லணுங்கிறது நோக்கமா? பள்ளி தாளாளர் எங்கேயோ இருப்பான், அவன் அந்த ஊர்ல கூட இருந்துக்க மாட்டான், ஏதோ வெளிநாட்டுல கூட இருந்திருப்பான், வேற எங்கேயோ போயிருப்பான். ஆனா முதல்ல அவனை தூக்கி உள்ள வை, அல்லது அவனுக்கு சொந்தக்காரங்க அவங்க மக யாராவது வந்து இந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு பதில் இங்கே ஹெட்மிஸ்ட்ரஸாவோ அல்லது வேற ஏதோ ஒரு பொறுப்புல இருப்பான், அவனை தூக்கி உள்ள வை வைக்கிறீங்க இல்ல. ஏன் அந்த மாதிரி விஜயை கைது பண்ணல அப்படிங்கிறதான் கேள்வி. அன்னைக்கு நாற்பத்தோரு பேர் செத்து அவன் கரூரை விட்டு தாண்டி திருச்சியில வந்து லேண்ட் ஆகும் போதே அவனை அரெஸ்ட் பண்ணி கரூர்ல எங்கேயாவது ஒரு கிளை சிறையில தூக்கி போட்டிருந்தா கூட கேட்க ஆள் கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் அவனுக்கு ஆதரவாக பேசவே முடியாது யாராலும். இந்த இன்னைக்கு வந்து வாய் வந்து ஒரு பத்து இன்ச்சுக்கு வந்து கிளியர் அளவுக்கு வந்து Edappadi Palanisamy பேசுறாப்புல, அந்த Edappadi Palanisamy அன்னைக்கு வந்து யார் மீதும் நான் குற்றம் சுமத்த விரும்பலன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல அன்னைக்கு.
ஏன்னா என்ன நடந்தது அதை வந்து முழுசா தெரியாது. இன்னொரு பக்கம் இந்த விஜயால இவ்வளவு பெரிய துயரம் நேர்ந்திருக்கு, இப்ப அவனை நேர குறை சொல்ல முடியாது, அப்ப தப்பிச்சு போனவர் தான் அவர். ஸோ அந்த ஒரு சூழல்ல விஜயை கைது பண்ணியிருக்கணும், புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணியிருக்கணும். ஆதவ் அர்ஜுனா ரைட் ராயலா வந்து தனி விமானத்தை எடுத்துட்டு அவன் ஏர்போர்ட்ல இருந்து போறான். அவனை வந்து போலீஸ் வந்து அமைதியாக சல்யூட் அடிச்சுட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சிடிஆர் நிர்மல் குமாருங்கிறவன் இங்கே அங்கேயும் சும்மா குறுக்கு மறுக்கும் ஓடிக்கிட்டே தான் இருந்தான். யாரையுமே கைது பண்ணல, எல்லாருமேலே கேஸ் இருக்கு இத்தனைக்கும். ஸோ இது இவ்வளோ லிபரலாக இவங்களை விட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய கேள்வியும். நீங்கள் அரசியலில் உச்சபட்ச நாகரிகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அதுக்கு இது இடம் இல்லை. ஏன்னா நடந்திருப்பது மிகப்பெரிய ஒரு கிரிமினல் கேஸ். அது ஆக்சுவலாக அந்த நீதிபதி சரியான ஒரு விசாரணையை தான் வந்து முன்னெடுத்தார். இதை ஒரு கிரிமினல் கேஸாக ரிட்டாக எடுத்து நீங்கள் வழக்கை விசாரிங்கன்னு தான் வந்து தனி அந்த புலனாய்வு குழு வந்து அமைச்சார். அது சரியான பாதையில் போக வேண்டியதை வந்து உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பட் எப்போ என்ன இது என்ன சூழலாக இருந்தாலும் உண்மைங்கிறது வந்து ஒன்று தான், அதை வந்து ஒன்றும் மாற்றுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த விஷயத்தில் இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உண்மை என்பது விஜயால் நாற்பத்தோரு பேர் கொல்லப்பட்டனர் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு காரணம் தவெக என்ற கட்சி, அதற்கு காரணம் அந்த கட்சியோட தலைவனாக இருக்கிற அந்த விஜய், அதற்கு காரணம் அங்க போய் அந்த மக்களை உசுப்பி விட்டு அவ்வளோ பேர் மொத்தமாக ஒரு இடத்துல திரட்டுனா அவன் கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் அவர்கள் சிறையில் இருந்திருக்கணும். இப்போ கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ், சிபிஐ அது இதெல்லாம் வருது இல்லை. இப்ப நீ விட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு மக்களுக்கு உடனடியாக ஒரு ஆறுதல் என்னன்னா, இதுக்கு காரணமானவன் கைது தண்டிக்கப்பட்டானா இல்லையா, தண்டனை என்ன, கைது பண்ணி உள்ள வைக்கணும். அது ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் அவங்களுக்கு. அதை கூட செய்யலையே அந்த அரசாங்கம். அப்போ விஜயை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு, அல்லது விஜய்க்கு சலுகை காட்டுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு, அல்லது திருமாவளவன் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்குள்ள அண்டர் டீலிங்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இது அரசியலாக்க வேணாம், அரசியலாக்க வேணாம்னா இப்போ என்ன நடக்குது? அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு. யார் அரசியலாக்காம விட்டாங்க? இவ்வளவு பெரிய துயரத்தை ஏற்படுத்திய விஜய் தான் முதல்ல அதை அரசியலாக்குனா. இவ்வளவு பெரிய துயரத்தை கண் எதிரில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த Edappadi Palanisamy வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா இவர் போய் அதை தடுத்து நிறுத்திருக்க முடியும்னு நான் அந்த வகையில சொல்ல வரல. நடந்ததெல்லாம் தெரியும், எல்லா உண்மையும் வேடிக்கை தான் பார்த்துன்னு இருந்தார் அவர். ஆனாலும் இந்த அரச குற்ற குற்றம் சாட்டுறாரு, நேரடியாக மு க ஸ்டாலினை குற்றம் சாட்டுறாரு, முதல்வர் தான் காரணம், போலீஸ் தான் காரணம்னு சொல்றாரு. ஆனா இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இந்த ஏச்சுக்கள், இந்த பேச்சுக்கள், இவ்வளவு விமர்சனங்களுக்கு வேலையே இல்லாமல் போயிருக்குமே.
எல்லோருமே சொல்றது என்னன்னா, முதல்வர் தெரிந்தே ஒரு தப்பை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு. அதாவது முதல்வர் பெருந்தன்மையா விட்டுட்டாரு, அது ஒரு தப்பு தான் அப்படி சொல்லல. முதல்வர் இதை அணுக தெரியாமல் அல்லது சரியாக கையாள தெரியாமல் கோட்டை விட்டுட்டாரு. இப்போ அரசுக்கு எதிராக அந்த விஷயம் மாறிடுச்சு. கட்சிகள் வந்து பல எதிர்கட்சிகள் அத்தனை பேர் இதை கையில் எடுத்து அரசியலாக்குறாங்க. ஸோ இது முதல்வருக்கு ஒரு let down, ஒரு மைனஸ், ஒரு இது ஒரு சறுக்கல் தான் அப்படின்னு தான் அத்தனை பேரும் சொல்றாங்க. நீங்க என்னதான் வந்து இந்த அரசு செய்த நடவடிக்கைகளை பாராட்டினாலும், அவங்க அங்கே போய் செய்த நிவாரணங்களை நம்ம பாராட்டினாலும் கூட, அரசியல் ரீதியாக சட்டப்பூர்வமாக அரசு இதை அணுகி இருக்கிற அந்த விதம் வந்து தவறானது அப்படிங்கிறத இப்போ எல்லோரும் முன்வைக்கிறாங்க. இதை நான் இன்னைக்கு சொல்ல, பதினைந்து பதினாறு நாட்களுக்கு முன்பிருந்தே வந்து இதை சொல்றேன். அரசு தேவையற்ற பெருந்தன்மையை காட்டுது, முதல்வர் தேவையற்ற அரசியல் நாகரிகத்தை இந்த இடத்துல கடைபிடிக்கிறாரு, இது அவருக்கு கை கொடுக்காதுன்னு சொன்ன. இன்னைக்கு ஒட்டுமொத்தமா மீடியாவிலிருந்து அரசியல் பார்வையாளர்கள், நடுநிலையாளர்கள் அவ்வளவு பேரும் இன்னைக்கு மு க ஸ்டாலினை குறை சொல்ற அளவுக்கு வந்து நிலைமை அவருக்கு எதிராக மாறி இருக்கு.